om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த திருச்செந்தூர் முருகன் வாக்கு கொடுத்தேனா அது ஒருபோதும் பொய்யாக போகாது. இன்னும் சரியாக ஒரு மணி நேரத்தில் நீயே சற்றும் எதிர்பார்க்காத ஒரு நல்ல விஷயம், உனக்கு மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய நல்ல விஷயம் உன் செவிகுளிர வந்து சேரப்போகுது. ஆம் என் செல்வமே, இப்போது சிக்கல்களையும் சிரமங்களையும் சந்திச்சுக்கிட்டு இருக்க உன்னை காப்பாற்றி உனக்கான நம்பிக்கையை கொடுத்து உன் வாழ்க்கையில வெற்றியை வரவழைக்க போறேன். இனி என்ன நடந்தாலும் நீ எதற்கும் கவலைப்பட வேணாம். உன்னுடைய சரி தவறு என்னங்கிறத நீ தெளிவாக புரிந்து கொண்டாய்தானே? தவறுகளை குறைச்சிக்கிட்டு சரியை அதிகப்படுத்திக்கிட்டு வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. மனசுல எந்த பயமும் அச்சமும் இல்லாம உனக்கான விஷயங்களை நீ சிறப்பாக செய்யும்போது கண்டிப்பா வாழ்க்கை வெற்றிக்குரியதாக மாறிவிடும். உன் வாழ்க்கையில இனி வரக்கூடிய முன்னேற்றத்தை, நீ பெறப்போகும் வெற்றியை யாராலுமே தடுத்து நிறுத்த முடியாது என் செல்வமே. ஏன்னா இப்போது உனக்கு துணையாக இந்த திருச்செந்தூர் முருகன் நானும் வந்துவிட்டேன் அல்லவா? நீ அமைதியோட மகிழ்ச்சியோட உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ்வதற்கு இந்த முருகன் நானும் துணையாக நிற்க போறேன். வெற்றிங்கிறது ஒரே நாள்ல உடனே கிடைக்கக்கூடிய விஷயம் அல்ல. ஆனா தினசரி நீ செஞ்ச சின்ன சின்ன முயற்சிகளும் உன்னுடைய உழைப்பும் உன்னுடைய நல்ல எண்ணமும் நல்ல மனசும் நல்ல குணமும் சேர்ந்துதான் இப்போது உன் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை தருவதற்கு தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் உன் வாழ்க்கையில நடந்த எந்த விஷயத்தையும் நீ மறக்க வேண்டாம், மறுக்கவும் வேண்டாம். உண்மைகள் எப்போதுமே கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஆனா நம்பிக்கையோடு நீ அந்த பிரச்சனையையும் உண்மையையும் சந்திக்கும் போது அது நிச்சயம் உனக்கான நல்ல தீர்வை கொடுக்கும். உன் நிலைமை என்ன, உன் கஷ்டம் என்ன, நீ என்ன எதிர்பார்க்கிற, என்ன ஆசைப்படுறன்னு அனைத்தையும் அறிந்த இந்த முருகப்பெருமான் உன் மனப்போக்குக்கு ஏற்ற முன்னேற்றத்தை நிச்சயமாக கொடுப்பேன். உன் மனசை நீ சுத்தமா வச்சுக்கிட்டினா உன் எண்ணங்கள் தெளிவாக இருக்கும். மன சுத்தம் இல்லாம ஒரு மனிதனுக்கு வெற்றி கிடைக்காது. நீ மன தூய்மையோட, நல்ல எண்ணங்களோட, நல்ல சிந்தனைகளோட நல்ல செயல்களை செய்தாயே ஆனால் கண்டிப்பா உன் வாழ்க்கையில வெற்றி வந்து சேரும் என் செல்வமே. உனக்கென ஒரு பெரிய இலக்கை குறிக்கோளாக வச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையில நீ வேலை செய்யும் போது அது கண்டிப்பா உனக்கு மன உற்சாகத்தை தருவதாக மாறும். எப்போதும் என்ன நடந்தாலும் நீ மன உறுதியோட இரு. உன்னுடைய நடத்தையும் பேச்சு வார்த்தையும் பழக்க வழக்கங்களும் உறுதியோட இருக்கும்படி பார்த்துக்கோ. உறுதியான நல்ல செயல்கள் உன் வாழ்வில் மாற்றத்தை உண்டாக்கும். தினமும் ஒரு புது முயற்சி செய்கிறத பழக்கமாக வச்சுக்கோ. உன்னுடைய புதிய முயற்சிகள் உனக்குள் திறமைகளை அதிகப்படுத்தும். சிக்கல்கள் வரும்போது, பிரச்சனைகள் வரும்போது அதன் மூலமாக எப்படி வாழ்க்கையில ஜெயிக்கிறதுன்னு யோசி. நீ அப்படி மனசை மாத்திக்கிட்டு சிக்கல்களை வாய்ப்பாக யோசிக்கும் போது அதுவே உன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் வளர்ச்சி அடைவதற்கும் உறுதுணையாக இருக்கும் என் செல்வமே.
ஒரு மனிதன் தன்னம்பிக்கையோட எந்த வேலையை செஞ்சாலும் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். தன்னம்பிக்கை இல்லாமல் செய்யும் செயல்கள் எதுவுமே வெற்றி உடையதாக இருக்காது என் செல்வமே. எப்போதும் நான் இன்னைக்கு என்ன ப கற்றுக்கிட்டேன், இன்னும் நான் வாழ்க்கையில் என்ன செஞ்சால் முன்னேற முடியும்னு தினமும் சிந்திக்க பழகு. நீ எந்த அளவுக்கு தினமும் உன் வாழ்க்கைக்காக உன் வாழ்வின் முன்னேற்றத்துக்காக யோசிக்கிறாயோ அந்த அளவுக்கு உன் மனசு தெளிவாகும். உன் வாழ்க்கைக்கான வளர்ச்சியையும் அது உறுதியாக காட்டும் என் செல்வமே. உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக, உனக்கு நல்லதை எடுத்துச் சொல்லும் தாயாக, தகப்பனாக, தெய்வமாக இந்த murugan இருக்கும்போது நீ எதை நினைச்சும் கவலைப்படாத. என்ன சவால்கள் வந்தாலும் அதை தாண்டி வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. எப்போதும் மனசை அமைதியாக வச்சுக்கோ. எளிதில் உணர்ச்சி வசப்படாம எதுக்கும் அடிமையாகாம நீ இருக்கும்போது தீர்வுகள் நிச்சயம் சுலபமாகவே இருக்கும். வாழ்க்கையில வெற்றி ஒரே நாளில் வந்துடாது. ஆனால் நீ நீண்ட காலம் முயற்சி செய்யும்போது, பொறுமையாக இருக்கும்போது உனக்கான வெற்றி மிக பெரிய அளவில் உன்னை நோக்கி வந்து சேரும் என் செல்வமே. பிறருக்காக நீ செய்யும் சேவைகள் கண்டிப்பாக உன் மனசையும் உயர்த்தும். தன்னலமின்றி நீ சேவை செய்யும் பழக்கம் மூலமாக அது உன் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை கொடுக்கும். வாழ்க்கையில எப்போதும் சின்ன சின்ன சந்தோஷங்களை கூட கவனிக்க பழகு. ஒரு நண்பரின் சிரிப்பு, சின்னதாக ஏதாவது உன் வீட்டில் ஏதாவது ஒருத்தவங்க யாராவது நல்லது செஞ்சாங்க, அல்லது இயற்கையின் அழகு, இயற்கையின் படைப்பு, இயற்கையின் பிரமிப்பு என ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை பார்க்கும்போது மனசை நீ மகிழ்ச்சியாக வச்சு ஆச்சரியப்பட்டு வியந்து பார்க்கும்போது அது உன்னுடைய மன அமைதிக்கும் மகிழ்ச்சிக்கும் உதவிகரமாக இருக்கும். சிந்தனை இல்லாமல் அவசரப்பட்டு தவறான முடிவுகளை எப்போதும் எடுக்காதே. எதை யோசிச்சாலும் எதை செயல்படுத்தினாலும் நல்லா யோசிச்சு நல்ல முடிவாக எடுக்க பழகு. உன்னுடைய பிரச்சனைகளையும் கவலைகளையும் கஷ்டங்களையும் போக்கி உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க வேண்டியது இந்த முருகனின் பொறுப்பு. தினமும் காலையில சரியான நேரத்துக்கு திட்டமிட்டு எழுந்து செயல்களை செய்யும் போது கண்டிப்பா உன் வாழ்க்கையில ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் வந்தே தீரும். இப்போ நீ பார்க்குறியே உன் வாழ்க்கையில பணம், புகழ், செல்வம் இது எல்லாமே தற்காலிகமானதுன்றதை புரிஞ்சுக்கோ. ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு உண்மையான அர்த்தத்தை தருவது காசு பணமோ புகழோ செல்வமோன்றதை விட மன அமைதியும் மகிழ்ச்சியும் மற்றவர்களுக்கு உதவுவதும் தான். நீ எப்போதும் மனசை அமைதியாக மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டு உன்னால் முடிஞ்ச உதவியை மற்றவர்களுக்கு செய்ய பழகு. மன அமைதியோடு, உழைப்போடு, பொறுமையோட, நன்றி உணர்வோடு நீ செய்கிற செயல்கள் மூலமாக உன் வாழ்க்கை வெற்றி உடையதாகவும் மகிழ்ச்சி உள்ளதாகவும் இருக்கும் என் செல்வமே.
இப்பொழுது நீ இருக்கிற கஷ்டத்தையும் உன்னுடைய சிக்கல்களையும் சிரமங்களையும் புரிஞ்சுகிட்ட உன் அப்பன் murugan தான் உன்னை காப்பாத்தி உன் வாழ்க்கையை உயர்த்துவதற்காக உன்னை தேடி வந்திருக்கேன். இப்போது உனக்கு இருக்கிற பிரச்சனைகளை நினச்சி நீ பயப்பட வேணாம், மிரண்டு போக வேணாம். எல்லாமே சரியாயிடும். என் அப்பன் murugan எனக்காக அனைத்தையும் சரி செய்வார்ன்ற அந்த நம்பிக்கையை உனக்குள்ள வச்சுக்கோ. நம்பிக்கை இல்லாதவன் தான் வாழ்க்கையில தோத்து போவான். நம்பிக்கை கொண்ட உனக்கு வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான எல்லா வெற்றிக்கான வழிகளையும் நானே காட்டுவேன் என் செல்வமே. பணம் குறையா இருக்கிறதும் உன் வாழ்க்கையில பண பிரச்சனை இருப்பதும் உன் வாழ்க்கையை ஒருபோதும் முடிவுக்கு கொண்டு வந்துடாது. தினமும் நீ செய்கிற சின்ன சின்ன முயற்சிகளும் சின்ன வேலைகளும் கூட கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க தான் போகுது. உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தியாக உன் அப்பன் murugan நான் இருந்து உன் வாழ்க்கையில வெற்றியை தருவேன். இன்னைக்கு உனக்கு சிரமமா இருக்கதும் சிக்கலா இருப்பதும் தோல்வியை தந்ததும் கூட நாளைக்கு வெற்றிகரமான பாடமாக வெற்றி பயணமாக மாறப்போகுது. முதல்ல சுறுசுறுப்பா எந்திரிச்சு நில்லு. உன்னால முடிஞ்ச முயற்சியை செய்யி. கண்டிப்பா வெற்றி உன்னை நோக்கி வந்து சேருமேன் செல்வமே. ஒரு நாள் கூட வாழ்க்கையை நினைச்சு நீ பயப்படாதே. துணிவோடு பொறுமையோட எந்த அளவுக்கு நீ முயற்சி செய்கிறாயோ அந்த அளவுக்கு உனக்கு மாபெரும் வெற்றி உண்டாகும். ஒரு மனிதன் கையில காசு இல்லை பணம் இல்லைன்னா அது ஒரு குறையே கிடையாது. ஏன்னா பணத்தை விட மிக பெரிய விஷயங்களான மன வலிமையும் நேர்மையும் உழைப்பும் நேர்த்தியும் நல்ல ஈடுபாடும் திறமையும் உனக்குள்ள இருக்கு. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா உன்னால வெற்றி பெற்று இது எல்லாத்தையும் சம்பாதிக்க முடியும். இன்னைக்கு உன் வாழ்க்கையில என்ன நடந்துச்சுன்னு யோசி. உன் கைகள்ல என்ன இருக்குன்னு யோசி. இன்னும் இன்னும் உனக்கு சிறந்த நாளையும் சந்தோஷமான நாளையும் உன் கைகள்ல வாய்ப்பாக நான் கொடுப்பேன். எப்போதும் மனசை அமைதியா வச்சுக்கோ. உன் நல்ல மனசுக்கும் நன்றியுள்ள மனசுக்கும் சேர்த்து உனக்கான செயல்களை வெற்றிகரமாக நான் அமைச்சு கொடுப்பேன். உன் வாழ்க்கையை வளப்படுத்தி உனக்கான நம்பிக்கையும் தைரியத்தையும் துணிச்சலையும் கொடுத்து உனக்கான வாய்ப்புகளையும் கூட மிக பெரிய அளவில் உன் கைகளில் சேர்க்க தான் போகிறேன். சின்ன சின்ன வாய்ப்பு உனக்கு கிடைச்சாலும் கூட அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டு உன் வாழ்க்கையை அடுத்தபடிக்கு உயர்த்த முயற்சி செய். நான் உனக்கு துணையாக இருக்கும்போது இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இப்போது நீ எந்த நிலைமையில் இருந்தாலும் அது நிரந்தரமில்லை. உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தியாக நான் இருந்து உனக்கான மாற்றத்தை உருவாக்கி உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களிலும் நிச்சயமாக உன்னை வெற்றியடைய செய்வேன் என் செல்வமே.